ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள்ட்ட மிக பிரதானமான கொள்கை இமாமியத் முதலாவது அலி ரதியுல்லாவுன்னவர்கள் ஹசன் அப்புறம் ஹுசைன் அப்ப எத்தனை பேர் மூன்று பேர் அதுக்கு பின்னால ஹுசைன் ரதியுல்லாவுடைய மகன் அலி அதாவது ஜெயினுல் ஆபுதீன் சொல்லுவோமே ஜெயினுல் ஆபுதீன் இப்படி அதாவது அப்புறம் முகமது அப்புறம் ஜாஃபர் அப்படி என்ன செய்யும் ஒரு பகுதியாக என்ன செய்யும் போகும் அப்போ மொத்தம் பன்னிரெண்டு இமான்கள் தான் இந்த உலகத்தை ஆளுவார்கள் உலகத்தில் ஒரு புத்திக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கொள்கை என்ன செய்யாது இருக்காது உலகம் இருந்து ரெண்டாயிரம் வருஷமும் போகலாம் பன்னெண்டு பேர் தான் உலகத்தை ஆடுவாங்கன்னு சொன்னால் இது எப்படி இருக்குது ஆனால் இவங்க தான் தலைமைத்துவக் கோட்பாடாக சொன்னவங்களா பாருங்க என்ன அந்த பன்னிரெண்டு இமாம்கள் பெண்களுக்கு முதலாவது தெரியும் ஹசன் ரோஜி அல்லாவுன் அவர்கள் இரண்டாவது ஹுசைன் ரது யோல்லாஹன் அவர்கள் ஹுசேன் இல்லாமல் அடுத்தது அடுத்த ஹுசேன் ரதிலாவுடன் மகன் அலி அதில் செஞ்சம் வச்சிக்கலாம் அலி இப்படின்னு ஹூசேன் இப்டினு அலி அலிக்கு பிறகு முகமது முகமதை தான் அதாவது நாங்கள் என்ன சொல்லுவோம் பாக்கீர் ஒன்றுவோம் இதில் வச்சு தான் நம்மளுக்கெல்லாம் பாக்கீர் பாக்கர் பேர்லாம் என்ன செஞ்சது வந்தது விளங்கிட்டான் அவர்கள்லாம் நல்ல மக்கள் இதில் சொல்லப்படுற எல்லாருமே என்ன நல்ல மக்கள் அதில் பாக்கீர் பேர் வச்சிக்க கூடாதுன்னு நினைக்க கூடாது ஆனால் அந்த பேர் தான் கூட வந்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்துக்கங்க இப்போ அதாவது அடுத்தது பாக்கர் அதாவது அலியுடைய மகன் எந்த அலி அலி உடனோட பேரன் அழிக்கிறாரு அவருடைய மகன் முகமது அதுக்கு பிறகு ஜாஃபர் அடுத்து என்னப்ப ஜவஃபர் சாதி ஜவஃபர் சாதிக்கு அதுலேருந்து அதுலேருந்து இருந்து வந்து ஜவஃர் சாதிக் என்ன ஆறாவது அவருடைய பட்ட பேர் வந்து சாதிக் சிறப்பு பேர் ஜவஃபர் சாதிக் அவர் பெரிய அவர் பெரிய பெரியோரிமாம் அதுல நாங்க மாற்று இல்ல அடுத்த ஏழாவது ஜாஃபருக்கு இரண்டு மகன் ஒன்று இஸ்மாயில் அந்த ஜாஃபருக்கு இரண்டு மகன் ஒன்று மூசா இன்னொன்று வளமையா மூசா மூத்தவர் மூத்தவர் தான் இருக்கணும் என்று சொன்னவங்க தான் ஈரான் உள்ளவர்கள் அதனால் அவர்களுக்கு இன்னொரு பேர் மூஸவி என்ன பேர் என்ன மூஸவி இல்ல தம்பி தான் வந்திருக்கணும் ஜவहरुக்கு இன்னொரு மகன் அவருக்கு இன்னொரு மகன் அதனால தம்பி தான் வந்திருக்கணும் அப்படி என்று சொன்னது இஸ்மாயில் அவங்க தான் இஸ்மாயிலியாக்கள் இஸ்மாயிலியாக்கள் இஸ்மாயிலியா உடைய அப்படி வந்து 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 முஸ்தாலியா அப்புறம் நிசாரியான்ற ரெண்டு பிரிவாப் பிரிது இஸ்மாயில் பாருங்க இஸ்மாயில் இது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் இஸ்மாயிலியே ரெண்டு பிரிவாப் பிரிது முதலா இஸ்மாயிலியா ஒரு பிரிவு அத வழங்கிட்டு தானே இஸ்மாலியா ஒரு பிரிவு அது ரெண்டு பிரிவா பிரிவு என்ன அதாவது நிசாரியா முஸ்தாலியான்னு சொல்லி முஸ்தாலியா ரெண்டு பிரிவா பிரிவு தாவூதியா சொலைமானியா அதான் தாவூதி போரான்னு சொல்றோம் நாம வந்து நம்ம குஜராத்ல அங்க இங்க இருக்கிற போரா என்று சொன்னா அதாவது வியாபாரிகள் பஹராண்டா பஹரா வியாபாரிகள் இன்னைக்கு அம்பத்தி சட்சமாவது தலைவர் அவங்களோட அம்பத்தி சட்சமாவது குருஹானிதி நிலம் அந்த லிஸ்ட்ல வந்தவர் தான்

இந்தி மாஜாஹி தான் என்னது ஒரு கொள்கையெல்லாம் அவங்களுக்கு என்ன செஞ்சு உருவாயிருக்கும் இந்த அப்ப போராக்கல் என்று சொல்ற அவர்கள் இந்த ரூட்ல என்னது வந்தவங்க இமாமியத்துல உடஞ்சி இந்த பகுதியால போனவங்க மூசவியன் இவங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் அதே லிஸ்ட்ல போறோம் சரியா அடுத்த மூசா இபனு ஜாஃபர் இவருக்கு காதிம் அப்படின்னு சொல்லுவார்கள் காதிம் மூசா காதிம் ரைட் எட்டாவது என்னன்னு சொன்னால் அலி இபனு மூசா மூணு அலி புரியுதா அலி இபனு மூசா இவருக்கு சொல்ற ரிலா ரிசா ரிலா மூசா ரிசா மூசா ரிதா அந்த அலி ரிதா அலி ரிசா இதெல்லாம் இது இதா இங்கிருந்து வந்ததுதான் அவரோட பட்ட பேர் என்ன ரிதா என்று சொல்றது அதுக்கு அடுத்த ஒன்பதாவதாக முகம்மதிபுனு அலி முகமதுன்னு பேரு ரசுல் ஆளுக்கு மட்டும் தான் வைக்கணும்னு சொல்றப்ப இல்ல அவங்களும் வச்சிக்கலாம் வழங்கிட்டா முஹம்மதிபுனு அலி அவரோட பேர் ஜவாத் அவங்க சீயா இல்ல அதனால வர்றேன் அவங்க எல்லாம் சிறந்த இமாம்கள் அவர்கள் எல்லாம் சிறந்த இமாம்கள் அவங்களுடைய வரலாறு உண்டு தனி அம்சம் பாருங்க அதாவது முகமது இபின் அலி அடுத்து அவருடைய பேர் ஜவாத் அவரோட பேர் என்ன ஜவாத் அப்ப முகமது ஜவாத் இந்த பேர் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கும் முகமது ஜவாத் வந்திருக்கும் அடுத்தது பத்தாவது அலி இபின் முகமது நாலாவது அலி அலி இபின் முகமது இவர் பேர் ஹாதி அலி ஹாதி அலி ஹாதி அப்ப அலி அவர் அவருடைய பட்ட பேர் வந்து ஹாதி பதினொன்னாவது அல் ஹசன் அஸ்கரி அவருக்கு என்னவே அஸ்கரியண்டு பட்ட பேர் அதுக்கு அடுத்ததான் விஷயம் இருக்குது பன்னிரெண்டாவது உண்மையிலே வரலாற்றுல அவருக்கு புள்ள பிறக்கல யாருக்கு பன்னிரெண்டு மாமியத்து கோட்பாடு அப்படியே தவிடு பொடியாகிற டைம் அது என்னடா இது உலகத்துக்கு அல்லாவுத்தல்லா பன்னெண்டு பேர் சொல்லி வரால் புறக்காட்டிய பிடிக்கும் அப்போ அதனால அவர்தான் முஹம்மதாம் அவர் பொறந்து கொஞ்ச நாளே மறைஞ்சுட்டாராம் எப்போ மறுமை நாள் நெருங்க நேரத்துல வருவாராம் அவருக்கு பேர் என்ன மகதி ஆனா